Namakkal மாவட்டம் திருச்செங்கோடு ஒன்றியம் அணிமூர் பகுதியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் காலை உணவு திட்டத்தை திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் திரு ER ஈஸ்வரன் அவர்கள் தொடங்கி வைத்தார். தமிழகம் முழுவதும் ஊரக பகுதியில் உள்ள அரசு உதவி பெறும் தொடக்க பள்ளிகளில் காமராஜரின் 122வது பிறந்த நாளான கல்வி வளர்ச்சி நாளில் தமிழகம் முழுவதும் உள்ள 3995 பள்ளிகளில் 2,23,536 மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு தொடக்க விழா நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக திருச்செங்கோடு ஒன்றியம் அணிமூர் ஊராட்சியில் உள்ள திரு இருதய RC துவக்க பள்ளியில் காலை உணவு திட்டம் தொடங்கி வைக்கப்பட்டது.
தமிழ்நாட்டு முதலமைச்சர்.
ஊராட்சி தலைவர் தாமரை செல்வன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் கலந்து கொண்டு 12 மாணவர்கள் 10 மாணவிகள் என 22 மாணவர் மாணவியர்களுக்கு உணவு பரிமாறியும் மாணவர்களுடன் அமர்ந்து உணவருந்தியும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார்.
இப்ப முதலமைச்சர் யாரு? இப்ப முதலமைச்சர் யாரு? காலை உணவு கொடுக்கறதெல்லாம் யாரு இப்ப?
பள்ளி தலைமை ஆசிரியர் எட்வின் பாபு அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியில் திருச்செங்கோடு வருவாய் கோட்டாட்சியர் சுகந்தி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை செயற்பொறியாளர் குமார், வட்டார கல்வி அலுவலர் அருள், வட்டார வளர்ச்சி அலுவலர் சுரேஷ், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலசுப்பிரமணியம், மகளிர் திட்ட உதவி திட்ட அலுவலர் காளிதாஸ், பள்ளியின் தாளாளர் எட்வர்ட் தேசியூஸ் ஆகியோர் உள்ளிட்ட பள்ளியின் ஆசிரியர்கள், ஊர் பிரமுகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
அது நடந்து கொண்டிருக்கிறது என்பது அந்தந்த பகுதி மக்களுக்கு அது தெரிகிறது. இன்றைக்கு தொலைபேசி எண்ணை கொடுத்திருக்கிறார்கள். யாராவது புகார் அளித்தார்கள். திறமையா பண்ணிட்டீங்க.
திருச்செங்கோடு ஒன்றியத்தில் உள்ள திருமங்கலம் ஊராட்சி கருப்ப கவுண்டம்பாளையத்தில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியிலும் காலை உணவு திட்டம் வழங்கப்பட்டது. காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் கூறியதாவது: தமிழக சட்டமன்றத்தில் அரசு பள்ளிகளில் வழங்குவதைப் போல அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டத்தை வழங்க வேண்டும் என நான் கோரிக்கை வைத்தேன். அதனை ஏற்று தமிழகம் முழுவதும் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழக முதல்வர் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி உள்ளார் என கூறினார்.
டீச்சர்ஸ்லாம் வந்துடுறது.
கொஞ்சம் பின்னாடி வாங்க சார், கொஞ்சம்.
தமிழ்நாட்டு முதலமைச்சர்.
இப்ப யார் முதலமைச்சர் இருந்தாங்க?
இப்ப முதலமைச்சர் யாரு? இப்ப முதலமைச்சர் யாரு?
சூப்பர்.
காலை உணவு கொடுக்கறதெல்லாம் யாரு இப்ப? அது நடந்து கொண்டிருக்கிறது என்பது அந்தந்த பகுதி மக்களுக்கு அது திறமையா பண்ணிட்டீங்க.
போதும்.
சாப்பிடுங்க.